எல்லாரும் நினைக்கிறது வெளிநாடுனாவே வந்து கஷ்டம்தான், கஷ்டத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. வெளிநாட்டு வாழ்க்கையும் வந்து மூணு பாகமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கஷ்டப்படுறது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. சாப்பாடு பிரச்சனை, ரூம் பிரச்சனை, சம்பள பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மிடிலாக இருப்பாங்க. அதாவது கஷ்டம்னு சொல்ல முடியாது, நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது, பட் இருக்கேன், வே வேலை ஓகே, லைஃபும் ஓரளவு ஓகே, ஃபேமிலியும் ஊரில் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது ரகத்தில் சொல்லுவாங்க. அவங்க சம்பாதிப்பாங்க, வீட்டுக்கு பணம் அனுப்புவாங்க, வீட்லேயும் ஃபேமிலியும் ஓகேவாக இருக்கும், இவங்களும் ஓகேவாக இருப்பாங்க. இந்த மூணாவது ரகம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபேமிலியோடு இங்கே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்கள பற்றி இது வரைக்கும் நம்ம வீடியோஸ்லாம் எதுவுமே போட்டதும் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் லேக்கில் இருந்து டூ லேக் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியை கூட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு அவங்க ஃபேமிலியோடு அவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்க. அது மாதிரி வாரத்தில் வந்து அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுறாங்க. ஃப்ரைடே சாட்டர்டே வந்து லீவ் எடுத்துக்கிறாங்க, ஜாலியாக இருக்காங்க. எயிட் ஹவர்னால் எயிட் ஹவர் மட்டும் ஒர்க் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறாங்க. இந்த மூணு டைப் ஆஃப் மக்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அதனால் வெளிநாடுனா வந்து கஷ்டம் மட்டும்தான் அப்படிங்கிற தாட்டு வந்து பொய். அதனால் வெளிநாடுனா வந்து எல்லோரும் ரொம்ப வந்து பயந்துக்கிற வேண்டாம், எல்லாருமே பயந்துக்கிற வேண்டியதெல்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது.